பாஜகவினர் சார்பில் மாட்டுவண்டி பந்தயம் அறுபத்தி எட்டு ஜோடி மாடுகள் பங்கேற்பு சிவகங்கை போக்குவரத்துக் கழக பணிமனை முன்பு உள்ள தொண்டி சாலையில் பாஜகவினர் சார்பில் மாட்டுவண்டி பந்தயம் நடைபெற்றது இந்த மாட்டுவண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டிற்கு எட்டு கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டிற்கு ஆறு கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு பெரிய மாடு சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக நடத்தப்பட்ட மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை மதுரை புதுக்கோட்டை ராமநாதபுரம் திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு ஜோடி மாடுகள் பங்கேற்றன விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் மாடுகள் ஒன்றை ஒன்று கொண்டு சீறி பாய்ந்து சென்றன முதல் நான்கு இடங்களைப் பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் வெற்றிக்கோப்பையும் கோப்பையும் ரொக்கப்பரிசும் வழங்கப்பட்டது இந்த போட்டியினை சிவகங்கை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான ரசிகர்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர்